நம்ம வித்யா வந்து முத்துவோட மொபைலை கடல்ல போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருப்பாங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம வித்யாவோட செருப்பு அத்துருது. அத்த காரணத்தினால செருப்பு கடைக்கு போய் செருப்பை சரி பண்ணிட்டு ஒரு ஆட்டோவை பிடிச்சி போகலாம்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஆட்டோ பிடிச்சி போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, ஆட்டோல ஏறதுக்கு முன்னால நம்ம முத்துவோட செல்லை கையில எடுத்திருப்பாங்க. தெரியாம நம்ம வித்யா வந்து ஃபோனை கீழவும் போட்டிருந்தாங்க. இப்போ என்னாச்சு அப்படின்னா, கடல் பக்கத்துல வந்தோடனே நம்ம வித்யா வந்து ஃபோனை தேடுறாங்க. ஃபோன் இல்லை. அந்த சமயம் நம்ம ரோஹிணி வேற கால் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம ரோஹிணிட்ட என்ன சொல்லன்னு தெரியாம நம்ம வித்யா வந்து முழிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ரோஹிணிக்கு மட்டும் தான் பொய் சொல்ல தெரியுமா, நமக்கெல்லாம் பொய் சொல்ல தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வித்யா வந்து ரோஹிணிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடல்ல தூக்கி போட்டு ரொம்ப ஆழமா போட்டுட்டு உனக்கு பிரச்சனையே வராது, நீ கவலையே படாத அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட ரோஹிணி வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம்னா நம்ம வித்யா வந்து முத்துவோட ஃபோனை கீழே போட்டாங்களா, ஒரு செருப்பு கடை வச்சிருக்க பாட்டி தாத்தா தான் அந்த ஃபோனை எடுத்து வைக்கிறாங்க. அந்த புள்ள எவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்கு பாருங்களேன், இப்படி ஃபோனை வந்து கீழே போட்டு போகுது, எப்படியும் ஃபோனை காணும்னு சொல்லிட்டு தேடி வரும், அதனால ஃபோனை எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி தாத்தாவும் எடுத்து வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வித்யா இனி ஃபோனை கேட்டு போக போறதும் கிடையாது. அது மட்டும் இல்லாம முத்துக்கும் மீனாக்கும் தெரிஞ்ச பாட்டி தான் அது. அந்த பாட்டி வந்து கண்டிப்பா நம்ம முத்துட்டு அந்த செல்லை கொடுக்க தான் போறாங்க. இந்த மாதிரி செல்லாச்சே, இந்த செல்லு எப்படி இங்க வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்க போறாரு. அது மட்டும் இல்லாம கண்டுபிடிக்கவும் போறாரு. இன்னொரு பக்கம் என்னன்னா, நம்ம மனோஜ் கடைக்கு வாசல்ல வந்து முட்டை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சாதா முட்டை கிடையாது இது அப்படிங்கிற மாதிரி அங்க கடையில வேலை பார்க்குறவங்கலாம் சொல்றாங்க. சேவன முட்டை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட மனோஜ் வந்து ரொம்பவே பயப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம மனோஜோட ஃப்ரெண்டு வந்து வா ஜோசியக்காரரை பார்க்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முட்டையை எடுத்துட்டு போறாங்க. ஜோசியக்காரங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது உண்மையிலேயே சேவன முட்டை தான், நீ இந்த கடையில இருந்தியே அப்படின்னா அடுத்தடுத்து உனக்கு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும், கடையை மூடுற அளவுக்கு ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி பயம் காட்டுறதுனால நம்ம மனோஜ் வந்து ரொம்பவே பயப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம ஏதாட்டும் பரிகாரம் இருந்தா சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த ஜோசியக்காரரும் பரிகாரமும் சொல்றாரு நம்ம மனோஜுக்கு. அது மட்டும் இல்லாம மனோஜுக்கிட்ட கேட்கவும் செய்றாங்க, உனக்கு யாரை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்கவும் நம்ம மனோஜ் வந்து எங்க அம்மாவை தான் எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்ம ரோஹிணியோட பேரை சொல்லுன்னு சொல்லிட்டு நம்ம ரோஹிணி பயங்கரமா கோவப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப அந்த ஜோசியக்காரங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுக்கு பிடிச்சவங்களும் அது பாதிக்கும், இப்போ உங்க அம்மாவுக்கு தான் பிரச்சனை வரப்போகுது, உங்களுக்கும் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நான் சொன்ன மாதிரி செஞ்சீங்கன்னா ரெண்டுத்துக்கும் பிரச்சனை வராது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இனி நான் சொல்ற பரிகாரத்தை செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்ன பரிகாரம் அப்படின்னா, கோயிலை சுத்தி போகணும், அது மட்டும் இல்லாம வேப்பிலை கட்டி இருக்கணும், அது மட்டும் இல்லாம தீச்சட்டி எடுக்கணும் அப்படிங்கிற நிறைய பரிகாரம்லாம் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் செஞ்சா மட்டும்தான் சரியாகும், இல்லாட்டா நீங்க கடையை அடைக்கிற மாதிரி தான் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்ற காரணத்தினால நம்ம மனோஜ் இந்த பரிகாரம்லாம் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இனி வீட்டுல அடுத்தடுத்து பிரச்சனைகள் வரப்போகுது. அது மட்டும் இல்லாம பிரச்சனை வர்ற சாதா வர்ற பிரச்சனை நம்ம மனோஜ் வந்து என்ன நினைச்சுக்க போறாங்க அப்படின்னா, அந்த சே அந்த சேவன முட்டையால தான் இவ்வளவு பெரிய பிரச்சனை வருது அப்படிங்கிற மாதிரி நினைச்சு பயப்பட போறாரு. அது சேவன முட்டையே கிடையாது. முதல்ல மனோஜ் கடையில வேலை பார்க்குற பசங்க பண்ண வேலை தான் அது. மனோஜ் வந்து ரொம்ப நம்பிக்கிட்டு அதை பயந்துகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம மனோஜ் எப்படி இந்த உண்மைலாம் தெரிய வர போறதும் கிடையாது, கண்டுபிடிக்கவும் மாட்டான் அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயம்தான்.